வந்து பேராசிட்டமல், அமாக்சிலின், அதுக்கப்புறம் என்னன்னா பேராசிட்டமல், அதுக்கப்புறம் என்னன்னா அமாக்சிலின், அமாக்சிலின் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் என்னன்னா சிட்ரசன் சாப்பிடுங்க. வலியா இருந்தா ப்ரூஃபன் சாப்பிடுங்க. இப்படிலாம் தனியாக சாப்பிடக்கூடாது, சாப்பாடு சாப்பிட்டு தான் சாப்பிடணும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நீங்கள் மாத்திரை சாப்பிடணும். அது கொஞ்சம் கசப்பாக இருக்கும், நீங்கள் ஆனாலும் நீங்கள் சாப்பிடணும். ஓகே, 500 ரூபாய் ஃபீஸ் கொடுங்க. 500 ரூபா ஃபீஸ் கொடுங்க. ஓகே, இது மெடிக்கல் ஷாப்பில் கொடுத்தீங்கன்னா அவங்க போய் கொடுத்துருவாங்க. அவங்க மாத்திரை கொடுத்துருவாங்க. மாத்திரம் அதுக்கப்புறம் மருந்து கொடுத்துருவாங்க. ஓ, 500 மெடிக்கல் ஷாப்பில் கொடுத்துருங்க. ஆ ஓகே, நெக்ஸ்ட் பேஷண்ட். எங்க எடுக்க முடியல, உன்னை தூக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். உனக்கு என்னம்மா பிரச்சனை? ஆ ஓ, காய்ச்சலா? வைரல் காய்ச்சலா இருக்கும்னு நினைக்கிறேன். வைரல் ஃபீவரு. ஆனால் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். பண்ணியாச்சே. ஊசிங்க என்ன இங்கே இருக்கட்டும். போட்டாச்சு. இன்னொரு ஊசி பண்ணுவோம், ஏன்னா உங்களுக்கு ரெண்டு ஊசி. ஓகே ஓகே, அது உங்களுக்கு கொஞ்சம் வலிக்குதுன்னா அதுக்கு வந்து மருந்து சாப்பிடுங்க. சிட்ரசன், அதுக்கப்புறம் என்னன்னா அமாக்சிலின், பேராசிட்டமல், அதுக்கப்புறம் என்னன்னா அமாக்சிலின் சாப்பிடுங்க. அமாக்சிலின், அம் அதுக்கப்புறம் ஜோல் ஃப்ரெஷ் சாப்பிடணும். நல்லா தூக்கம் வரும் உங்களுக்கு. ஜோல் ஃப்ரெஷ் ஜோல் இது வந்து மெடிக்கல் ஷாப்ல கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து மாத்திரை கொடுத்துருவாங்க. சரி, 500 ரூபாய் ஃபீஸ். உங்களுக்கு வந்து சவுசரம் ஃபீஸு ரூபா ஃபீஸு கொடுத்துட்டு போங்க. ஓகே, அடுத்த பேஷண்ட் வாங்க. அடுத்த.